வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு லக்னோவில் சாரணர் இயக்கத்தின் வைர விழா கொண்டாட்ட நிறைவு நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தில் உறவினர் விவரம் கட்டாயமில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்துத் துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. நாகை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி இன்று தமிழகத்தில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சாரணர் இயக்கத்தின் வைர விழா கொண்டாட்ட நிறைவு நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். லக்னோவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றவுள்ளார். இதில் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறவுள்ளன. முன்னதாக பிரம்மகுமாரிகள் ஆன்மீக அமைப்பின் சார்பில் லக்னோவில் நடைபெறும் உலக ஒற்றுமைக்கு தியானம் எனும் நிகழ்ச்சியிலும் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்கவுள்ளார். பார்வைத்திறன் குறைபாடு கொண்டவர்களுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணியினர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரதமர், மகளிர் அணியினர் பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தில் உறவினர் விவரம் கட்டாயம் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் அல்லது உறவினரின் பெயரை கண்டறிய இயலாத நிலையில் பிற விவரங்கள் நிரப்பப்பட்டு வரும் நான்காம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்துள்ளார். அவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் வாக்காளர்களின் பெயர்கள் மட்டுமே அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வரைவு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் பெயர் இடம்பெறவில்லை எனில் படிவம் ஆறை பூர்த்தி செய்து புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என்றும் திருமதி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். இதனிடையே ஈரோடு மாவட்டத்தில் இப்பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு கந்தசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பிஎல்ஏ தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான வாக்காளர் பட்டியல் அவங்க கையில் இருக்குது, சரிங்களா? அந்த த தனிப்பட்ட வாக்காளரும் வந்து வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். இது ரெண்டுமே முடியல அப்படின்னு சொல்லிச்சுன்னா நாம் வாக்காளர் உதவி மையம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வச்சுருக்கிறோம். அவங்க இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு சொன்னோன்னா அவங்க இருந்தாங்கன்னா அவங்க பேர், அவங்களுடைய குடும்பத்தார் எங்கே இருந்தாங்கன்னா அதை செக் பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம், சரிங்களா? அதான் திரும்பவும் சொல்கிறேன், எந்த வாக்காளரும் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம நீக்கப்படுறோம். இன்கேஸ் அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளரில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வச்சுட்டாலோ, எங்கள் ஆட்கள் கண்டுபிடிக்க முடியலனாலும் நம்ம வரைவு வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் வராதே ஒழிய அதுக்கு அடுத்து வந்து அவங்களுடைய பேரை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த வாக்காளர் பட்டியலை வந்து நம்ம சரியாக வச்சுக்கிறது ஒவ்வொருத்தருடைய கடமை. அது வந்து அரசு அலுவலர்கள் அல்லது அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லாமல் மக்கள் எல்லாருடைய கடமை. அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாரும் இணைந்தால் தான் இந்த வாக்காளர் பட்டியல் வந்து முழுமையாக நம்ம சரியாக வைக்க முடியும். இதை தான் நம்ம வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து உறுதிகிறது. தகுதியான அனைத்து வாக்காளர்களையும் சேர்க்க வேண்டும். தகுதியற்ற யார் இருந்தாலும் அவங்க வந்து அந்த இடத்துல நீக்கப்பட வேண்டும்.
தமிழகத்தில் போக்குவரத்துத் துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தேசிய விருது பெற்றதற்காக மாநகர போக்குவரத்து பணியாளர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர், போக்குவரத்து சேவைகளை வழங்கும் சென்னை ஒன் செயலி மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு அனைத்து போக்குவரத்து பேருந்துகளிலும் மின்னணு பயண சீட்டு இயந்திரம் டிக்கெட்டிங் மிஷின் அறிமுகம் செய்த பிறகு அது ஒரு சிறப்பான வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு N C M C card, U P I credit debit card மூலமாக இந்த டிஜிட்டல் கட்டண வசதி விரிவுபடுத்தப்பட்டு அதனுடைய அடுத்த அங்கமாக தான் சென்னை ஒன் செயலி மூலமாக இன்றைக்கு மாதாந்திர பாஸ் வழங்கப்படுகின்ற, அதுவும் மின்னணு முறையிலே பெற்று பயன்படுத்துகின்ற அந்த சிறப்பு வசதியும் வந்திருப்பது மக்களுக்கு இன்னும் கூடுதல் வசதியை கொண்டு சேர்க்கும். அதே போல நீண்ட நாட்களாக எல்லோரும் எதிர்பார்த்திருந்த மின்சார பேருந்தும் சென்னையிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் செயல்படும் மாணவர் விடுதிகளில் வார இறுதி நாட்களில் உணவு சமைக்கப்படுவதில்லை என்று வெளியாகும் செய்திகள் அரசின் அக்கறையின்மையை எடுத்துக்காட்டுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த விடுதிகளில் வழங்கப்படும் உணவும் தரமாக இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். ஏழை மாணவர்களின் உணவு விஷயத்தில் திமுக அரசு மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக அவர் கூறியுள்ளார். மதுக்கடைகள் வாரத்தின் ஏழு நாட்களும் இயங்கும் போது ஆதிதிராவிடர் விடுதிகளை வார இறுதி நாட்களில் ஏன் மூட வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது இன்று அதிகாலை சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இந்த புயல் முப்பதாம் தேதி அதிகாலை வடதமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கரையோரப் பகுதிகளை நெருங்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, மதுரை, பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கனமழை எச்சரிக்கையை அடுத்து நாகை மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகப்பட்டினம் துறைமுக அலுவலகத்தில் டிட்வா புயல் சின்னம் காரணமாக நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. அவ்வப்போது விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. கடற்கரையில் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறையினரும் தயார் நிலையில் இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து தரைக்காற்று வேகமாக வீசி வருகிறது. குளிர்ந்த காலநிலை நிலவி வருகிறது. நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வெள்ளக்கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்கள் தேவைகளுக்கு உடனடியாக வெள்ளக்கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்ட கடலோரப் பகுதியில் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இருவரிச் செய்திகள். ஹாங்காங்கில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை தொன்னூற்று நான்காக அதிகரித்துள்ளது. வதோதரா மும்பை இடையிலான விரைவு சாலை பணிகளை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி ஆய்வு செய்தார். புதுதில்லியில் உள்ள வன உயிரியல் பூங்காவில் மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் ஆய்வு மேற்கொண்டார். ஆந்திர மாநிலம் அமராவதியில் ரிசர்வ் வங்கி உள்பட இருபத்தைந்து அலுவலக கட்டடங்களுக்கு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். சேலம் வழியாக ஜோலார்பேட்டை கோயம்புத்தூர் வழித்தடத்தில் அதிவேக ரயில் சோதனை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் சிறப்பாக பணிபுரிந்த நூறு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கௌரவித்தார். அரியலூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் திரு ரத்தினசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நாமக்கல் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ரிசர்வ் வங்கி மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி இன்று தமிழகத்தில் தொடங்குகிறது. டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டி சென்னை மற்றும் மதுரையில் நடைபெறுகிறது. இருபத்தி நான்கு அணிகள் இதில் பங்கேற்றுள்ளன. இன்று காலை ஒன்பது மணிக்கு மதுரையில் நடைபெறவுள்ள முதல் ஆட்டத்தில் ஜெர்மனி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இன்றிரவு மணி எட்டு முப்பதுக்கு சென்னையில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா சிலியை எதிர்கொள்கிறது.
போபாலில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா, அதர்வா சர்மா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு லக்னோவில் சாரணர் இயக்கத்தின் வைர விழா கொண்டாட்ட நிறைவு நிகழ்ச்சியில் இன்று பங்கேற்கிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தில் உறவினர் விவரம் கட்டாயமில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்துத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. நாகை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டி இன்று தமிழகத்தில் தொடங்குகிறது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.